வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது திமுகவில் இரண்டு முக்கிய புள்ளிகளின் பதவி பறிப்பு, அதிரடி ஆக்ஷனில் இறங்கிய உதயநிதி, மொத்தமாக களை எடுக்கும் செந்தில் பாலாஜி. இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் சூழலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றனே சொல்லலாம். அதே சமயம் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையும் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. மறுபக்கம் தனது கூட்டணியை பலமாக வைத்துள்ள திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்க்கையில் தீவிரம் காட்டி வருகிறதுனே சொல்லலாம். இந்த நிலையில திமுகவில் களை எடுக்கும் பணிகளை உதயநிதி மற்றும் செந்தில் பாலாஜி காம்போ செய்து வருவதாக கூறப்பட்டு வருகிறது. சமீபத்தில் கோவை மாவட்ட செயலாளரான கார்த்திக் நீக்கப்பட்டு அந்த பதவிக்கு இளைஞர் அணியில் இருந்த செந்தமிழ் செல்வன் நியமிக்கப்பட்டுள்ளார்னே சொல்லலாம். இதே போல கட்சிக்கு எதிராக செயல்படுவதாக கூறி இரண்டு அமைச்சர்கள் மற்றும் ஐந்து எம்எல்ஏக்களுக்கு அடுத்த முறை சீட்டு வழங்காமல் கல்தா கொடுக்க திட்டமிடுவதாக தகவல் வெளியாகி உள்ளன. இந்த நிலையில அந்த இரண்டு அமைச்சர்கள் யார் என்பது குழப்பமாகவே உள்ளதுன்னே சொல்லலாம். கோவை மாவட்ட பொறுப்பையும் செந்தில் பாலாஜியை கவனித்து வருகிறார்னே சொல்லலாம். அண்மையில் கரூரில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் செந்தில் பாலாஜி முதல்வர் ஸ்டாலின் பாராட்டியது பலரையும் திரும்பி பார்க்க வைத்ததுன்னே சொல்லலாம். ஏனென்றால் சட்டசபை தேர்தலில் கோவையில் திமுகவால் ஒரு தொகுதியில் கூட வெல்ல முடியவில்லை. ஆனால் உள்ளாட்சி மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கொடி நாட்டியதுன்னே சொல்லலாம். இதற்கு செந்தில் பாலாஜி முக்கிய காரணமாக இருந்து வந்தார். தற்போது சட்டசபை தேர்தல் பொறுப்பும் செந்தில் பாலாஜி வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுன்னே சொல்லலாம். இதனால் கோவை திமுக நிர்வாகிகள் இடையில் செந்தில் பாலாஜி மீது அதிருப்தி இருந்து வந்தது. செந்தில் பாலாஜிக்கு அளிக்கப்பட்டு வந்த முக்கியத்துவம் இதற்கு காரணமாக கூறப்பட்டது. இந்த சூழலில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் கார்த்திக் தனது கட்சி நிகழ்ச்சிகளில் செந்தில் பாலாஜி பெயரையோ புகைப்படத்தையோ பயன்படுத்தாமல் இருந்து வந்தார். செந்தில் பாலாஜி சிறையில் இருந்த போதும் கூட அவரின் புகை அவரின் புகைப்படங்கள் இல்லாமல் எந்த கட்சி நிகழ்ச்சியும் கோவையில் நடக்கவில்லைன்னு சொல்லலாம். இதனால் கார்த்திக்கின் செயல்பாடுகள் செந்தில் பாலாஜியுடன் மோதல் போக்கை உருவாக்கும் வகையில் இருந்ததாக கூறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில தான் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் கார்த்திக்கை அந்த பொறுப்பிலிருந்து திமுக தலைமை நீக்கியுள்ளதுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த பொறுப்புக்கு செந்தில் பாலாஜியின் ஆதரவாளரான துரை செந்தமிழ் செல்வன் கொண்டு வரப்பட்டுள்ளார்னே சொல்லலாம். கார்த்திக் நீக்கப்பட்டதுக்கு அவர் கட்சி பணிகள் ஆர்வம் காட்டவில்லை என்று கூறப்படுகிறது. ஓரணியில் தமிழ்நாடு விவகாரத்தில் கூட கார்த்திக் அலட்சியம் காட்டியுள்ளதாகவும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஸ்டாலின் வார்னிங் கொடுத்தும் அவர் பணிகளில் ஆர்வம் காட்டவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இதனால செந்தில் பாலாஜியின் பரிந்துரையின் பெயரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.